Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் T C S, அதாவது டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மறுபடியும் லாக்டவுன் வந்து போட்டாங்க. அதனால் கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஐடி ஃபீல்டு இருக்குது, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஃபீல்டில் இருக்குது, நிறைய ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க இந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் என்னென்ன, யாருக்கெல்லாம் இந்த ஜாப் வந்து சூட் ஆகும், யாருக்கெல்லாம் சூட் ஆகாது, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் உங்களுக்கு தேவை தேவை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ உள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல், அதாவது Telegram சேனல்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு work from home job opportunity போட்டாலும் உங்களுடைய மொபைல் தேடி உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா, அதாவது டாட்டா கன்சல்டன்சி சர்வீஸ்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்களா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு லைவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து அவங்களுக்கு பே பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அது வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் ஒரு ரூபா கூட உங்களுக்கு பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்னலாம் தகுதிகள் இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும், பேச தெரிஞ்சிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் எழுத தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் போதும். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இது வந்து எலிஜிபிள் தான். இப்போ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஹேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி இல்லைன்னா ரெஃபரன்ஸ் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகும். இப்போது நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாகவே நான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஹேர்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். Okay my dear friends, register ஹேர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க வந்து ரீட் பண்ண சொல்கிறாங்க. மேலே கொடுத்துருக்க அந்த க கண்டென்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனை ரீட் பண்ணிக்கோங்க. செலக்ட் கேட்டகரின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஐடி ஐடி ஃபீல்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படி ப போகிறீங்களா, இல்லை பிஸ்னஸ் ப்ராசஸிங் சர்வீஸில் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்களா, இது ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இதுக்குள்ளே தான் உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அந்த முப்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த முப்பதாயிரம் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்குது. முன்னாடி அப்ளை பண்ணுறவங்களுக்கு மேபி ப்ரெஃபரன்ஸ் வந்து அதிகமாக கொடுக்குற சான்சஸ் இருக்குது. இப்போ லாக்டவுன்னால அவங்க வந்து முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. மேபி லாக்டவுன் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு இன் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து அதிகமாகும். நம்ம ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கூட நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஐடிங்கிறதுனால IT field வந்து செலக்ட் பண்ணுறேன். Okay my dear friends, application form வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து மிஸ்டரா இல்லை மிஸ்ஸஸான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய ஃபஸ்ட் நேமு, ஷர் நேம் கேட்டிருக்காங்க. மிடில் நேம் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நீங்கள் வந்து ரீட் பண்ணணும். கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய பேர் வந்து எப்படி இருக்கோ அதே போல் தான் இங்கே இருக்கணும். மேபி லேடிஸ் கிட்ட பாஸ்போர்ட் இல்லாதங்கிறதுனால உங்களுடைய எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் வந்து எப்படி நேம் இருக்கோ அதை தான் இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த்தும் அதே மாதிரி தான். உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதே போல் கொடுங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கம்பல்சரியாக கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகும். ஏன்னா உங்களுடைய வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வந்து கேட்பாங்க. அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். It is important to enter enter your email I D carefully அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய இன்ஸ்டியூட் நேம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கிறத கேட்பாங்க. நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன படிச்சிருக்கோமோ அதை வந்து இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் படித்த குவாலிஃபிகேஷன் வந்து எப்போ வந்து முடிச்சிங்க அதை கேட்டிருக்காங்க. மேபி நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் முடிச்சிருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடிச்சிருக்கலாம். அதை வந்து இங்கே வந்து கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் டைப் கேட்டிருக்காங்க. அதையும் உங்களுடைய டைப் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் நேம் கேட்டிருக்காங்க. நீங்கள் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷனில் ஸ்மா கேப்ஷனில் இருக்கணும், மற்ற லெட்டர்லாம் ஸ்மாலில் இருக்கணும். இது லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்பெஷல் கேரக்டர், லாஸ்ட்டில் நம்பர் முடிஞ்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ரீ என்ட்ரு பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கேப்சா கோட் இருக்கும். அதை டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனிக்கோட ஹெச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆயிரும். உங்களை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து என்ன, உங்களுக்கு ஜாப் வந்து எப்படி இருக்குங்கிறத அவங்க வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கீழே இருக்குது. லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து ஓப்பன் ஆகாது. உங்களுக்கு மொபைலில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து எனபிள் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். டெஸ்க்டாப் எப்படி வந்து கிளிக் பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த லிங்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் தான் உங்களுக்கு வந்து வரும். This page வந்து வியூவிங் is not கம்ஃபர்டபுள்னு இருக்குது பார்த்தீங்களா. மொபைலில் மொபைலில் வந்து ஒர்க் ஆகாது. அப்படியே நீங்கள் மொபைலில் ஒர்க் பண்ணணும்னாலும் இந்த இடத்துல டெஸ்க்டாப் சைட்டில் வந்து எனபிள் பண்ண சொல்லியிருக்காங்க ப்ரௌசரில் போயிட்டு. இல்லைன்னா உங்களுடைய லேப்டாப்பில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ப பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாக்டவுன் குவாரண்டைன் டைமில் இருக்கிறதுனால அதனால் மேபி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்காம இருக்கலாம், சர்ச் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படிங்கிற போது இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை பற்றி நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். Thank you my dear friends.